ஹாய்ங்க, வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்து ஆடி செவ்வாய் மூணாவது வாரம் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து இன்றைக்கி டே வந்து 4:30க்கெலாம் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் நான் விளக்கு போடுறதுக்கு வந்து 5:30 ஆயிடுச்சுங்க. 5:30 ஆனாலும் இப்போல்லாம் வந்து விடிஞ்ச மாதிரியே ஆகிடுது. பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டு அடுத்தது இன்றைக்கி வெத்தலை தீபம் ஏற்றணும்னு நேற்றே நினச்சேன். இது பாருங்கள், சற்குண கோலம், சரிங்களா? சற்குண கோலத்து மேலே தான் நீங்கள் வந்து சரவண பவ என்று போட்டு நீங்கள் வெத்தலை தீபம் ஏற்றணும். நான் வந்து இன்றைக்கி முருகருக்கு பால் தாங்க நெய்வேத்தியமாக வச்சேன். பாலில் வந்து நாட்டு சக்கரை இருந்தால் போடுங்க, இல்லை சக்கரை இருந்தாலும் போடுங்க, வெறும் தான் வைக்காதீங்க. அடுத்தது சிவனுக்கு வந்து சிவபெருமானுக்கு வந்து நெல்லிக்கனி தான் இருந்துச்சு, ரெண்டு வச்சேன். அடுத்தது நம்மளுக்கு தீர்த்தம் வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமன்றதுனால ஓம் சக்தி தாய்க்காக நான் வந்து தீர்த்தத்தில் வந்து வேப்பிலையை போட்டு மஞ்சள் போட்டு வச்சுருக்கேன். முன்ன வந்து நான் வேப்பிலை வச்சது அது என்னுடைய குலதெய்வம் திரௌபதி அம்மன், அம்மன் சாமி தான் எனக்கு குலதெய்வம். அடுத்தது இன்னொரு குலதெய்வம் வந்து ஈஸ்வரன். ரெண்டுமே என்னுடைய குலதெய்வம் தான் எனக்கு. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமன்றதுனால முருகருக்கு உகந்த நாளுன்றதுக்காக வெத்தலை தீபம் போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு போட்டேங்க. நான் வந்து வாரம் வாரம்லாம் போட மாட்டேன். எனக்கு எப்போ பிடிக்குதோ அந்த மாதிரி நான் போட்டுறது. என்னால் எப்போ முடியும் அப்படின்ற மாதிரி பார்த்து நான் போடுவேன். நீங்கள் வெத்தலை தீபம் போடுறவங்க முக்கியமாக கடன் இருக்கிறவங்க கட்டாயமாக வேண்டுதல் வச்சு போடுங்க. கடன் கண்டிப்பாக தீரும். ஐயன் முருகன் வந்து நமக்கு கண்டிப்பாக அருள் புரிவார். நான் வந்து இன்றைக்கி வந்து சஷ்டி வந்து படித்தேன், கந்த சஷ்டி படித்தேன். எனக்கு தெரிஞ்சதை படிச்சுக்கிறதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது விரத்தன் எனது உள்ளத்தில் கருத்தன் மயில் நடத்த குகன் வேலை வீரவேல் தரைவேல் விண்ணேர் சிறைமீட்ட சிரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்த கொன்றவேல் சுர்மார்பம் குன்றம் தொலைந்தவேல், இதுதாங்க படித்தேன். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.